Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு எம்மியான ஒரு இஃப்தார் ஸ்நாக்ஸுங்க. அதாவது இந்த சம்மருக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான டெசர்ட் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பெருநாளைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு அசத்துங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கஸ்டர்ட் பவுடர் இருக்கு இல்லையா, இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு காய்ச்சாத பால் இருக்கு இல்லையா, அது போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம சைடில் அகர் அகர் செய்கிறதுக்காக அந்த அகர கடற்பாசி எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். ஸோ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் பாலை வந்து நல்லா வந்து தண்ணி சேர்க்காமல் காய்ச்சிருக்கேன். அதில் நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய கஸ்டர்ட் மில்கை வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. ஸோ போட்ட உடனே பார்த்திங்கன்னா ஒரு திக்னஸ் கிடைக்கும். ஸோ அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக இதில் வந்து நான் மில்க் மேட் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்க போகிறேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்து நல்லா கூல் டவுன் பண்ண வச்சிடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து புட்டிங் செஞ்சிடலாம். கடற்பாசியில் வச்சு நம்ம இன்றைக்கி ஜெல்லி செஞ்சிடலாம். ஸோ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நம்ம அந்த தண்ணியில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா கடற்பாசி, அது சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கலருக்காக நான் இன்றைக்கி ரோஸ் மில்க் எசன்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடற்பாசி, அதில் சுகர் சேர்த்து நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். அது இதோட ஆட் பண்ணிக்கும் போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொடுத்துக்கோங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடணும் அந்த கலர்ஸ் எல்லாமே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே புட்டிங் வந்து செட் ஆகிடும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய ஜெல்லி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கஸ்டர்ட் வந்து ரெடி பண்ணி ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கூல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கஸ்டர்ட் மில்க் இது. ஸோ அதையுமே இதோட ஆட் பண்ணிவிட்டு ஜெல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜெல்லி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் செட் ஆயிருந்தது. இப்போ உங்களுக்கு பிடித்தமான ஃப்ரூட்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். க்ரீன் கிரேப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பொமக்ரனேட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு திராட்சைலாம் ஆட் பண்ணும்பொழுது இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சர்வ் பண்ணோம்னா இந்த சம்மர் டைமுக்கெல்லாம் செம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான டெசர்ட் நமக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ பிரியாணியோடு வச்சு சர்வ் பண்ணும்போது வேறு லெவலில் இருந்தது. I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.